காங்கிரஸ் கட்சி இப்போது துடைத்தெறியப்படக்கூடிய நிலைமைக்கு பீகாரிலே வந்துவிட்டது.
4 இடம்.
சிங்கிள் டிஜிட்ல, அதுலயும் 5க்கு கீழே தான் இன்னைக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? என்னவெல்லாம் பேசினாரு திரு ராகுல் காந்தி? உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பது நீங்கள் தானே தவிர SIRஓ அல்லது வாக்காளர் பட்டியலோ தேர்தல் ஆணையமோ இல்லை என்பதை உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மக்களை விட்டு வெகு தூரம் காங்கிரஸ் கட்சி சென்று விட்டது. நாங்க இந்த இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் ரொம்ப தெளிவா சொல்றோம். ஏற்கனவே நாங்க கூட்டணி அமைச்சிருக்கோம். எங்களுடைய தேசிய தலைமையும் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் இருக்காங்க, யார் தலைமை ஏற்பாங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லி இருக்கு. அதுல எந்த குழப்பமும் கிடையாது.
பீகார் தேர்தல் எந்தவித மாற்றத்தையும் தமிழகத்தில் உண்டாக்காதுன்னு செல்வ.
அப்படிதான் சொல்லிக்கணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி இப்போது துடைத்தெறியப்படக்கூடிய நிலைமைக்கு பீகாரிலே வந்து விட்டது.
4 இடம்.
சிங்கிள் டிஜிட்ல, அதுலயும் 5க்கு கீழே தான் இன்னைக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? என்னவெல்லாம் பேசினாரு திரு ராகுல் காந்தி? இந்த நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புறேன். SIRக்கு எதிராக இங்க திமுகவும் வாக்கு திருட்டு என்று ஒவ்வொரு ஊரிலேயே சென்று திரு ராகுல் காந்தி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய பிரச்சாரத்தை முழுமையாக பீகார் மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பது நீங்கள் தானே தவிர SIRஓ அல்லது வாக்காளர் பட்டியலோ தேர்தல் ஆணையமோ இல்லை என்பதை உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். SIRக்கு பின்பாக நடைபெற்ற தேர்தல் இது. SIR நடந்ததற்கு பின்பாக இந்த தேர்தலிலே எந்த இடத்திலேயும் எங்கள் வாக்குகளை காணோம் என்று யாரும் சொல்லவில்லை. எங்கள் பூத்திலே கள்ள ஓட்டு போட்டார்கள் என்று எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லவில்லை. இதற்காகத்தான் SIR தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை ஒருவரை கூட விட்டுவிடாமல் அவர்களுக்கு அவர்களுடைய ஜனநாயக உரிமையை காப்பாற்றுவதற்காக இந்த SIRஐ கொண்டு வந்திருக்கிறது. பீகாருடைய SIR என்பது எப்படி ஒரு நியாயமான, வெளிப்படையான, இன்க்ளூசிவான தேர்தலாக இருக்கிறது. என்னவெல்லாம் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட பீகார் மக்கள் மிக தெளிவாக SIRக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேர்தலிலேயும் வாக்களித்து தங்களுக்கு எது வேண்டும் என காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்க திமுக SIRக்கு வெளியில, SIR மேல நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளை எல்லாம் ஒழுங்காக அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல், BLOக்களுக்கு சரியான கோஆபரேஷன் இல்லாம இன்று அதை எப்படியாவது சீர்குலைக்க முடியுமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் விழிப்படைந்த வாக்காளர்கள். தங்கள் வாக்குகளை மிகச் சரியாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு அவர்கள் சொல்கின்ற ப்ரொசீஜரோடு பதிவு செய்வார்கள். இங்கும் SIR என்பது ஜனநாயகத்திற்கு வெற்றி பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்யும்.
வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாமா?
மேம், தேசிய ஜனநாயக கூட்டணியில பல்வேறு கட்சிகள் இணையும் நீங்க சொல்றீங்க. ஆல்ரெடி இருந்த கட்சிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வெளியேறி இருக்காங்க. தேர்தலுக்கு சில காலங்கள் தான் இருக்கு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ அமையும்?
சில காலங்கள்னா இருக்கும், இல்ல காலங்கள் இருக்கு.
அது இருக்கு.
இருக்கு, வரும் வரும் வரும்.
இல்ல, எப்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் அமையும்? எந்த கட்சிகள் வர வேண்டியது இருக்கு?
இப்ப இன்னைக்கு தாங்க ரிசல்ட் வந்திருக்கு. இதுக்கு மேலதான் தமிழ்நாட்டுல எல்லாமே அட்வைஸ் பண்றது வேற, நேரடியா தேர்தல் களத்துல நிக்கிறது வேற. அதனால மக்கள் தெளிவா புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க பீகார் மாதிரியான மக்களே யார் தேர்தல்ல அங்க ஜெயிக்கணும், நமக்கு யார் வேண்டும், எந்த ஆட்சி வேண்டும் அப்படிங்கறத தெளிவா இருக்காங்க. அதனால தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாமே வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது இந்த பீகார் தேர்தல் காட்டுகிறது.
மேடம், இப்ப இந்த தேர்தலில் பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிக இடங்களை வெற்றி பெற்றிருக்கு கூட்டணி கட்சியை விட, சரிங்களா? அப்போ துணை முதலமைச்சர் பதவி வந்து பாஜக கேட்குமா, இல்ல அதுல ஏதாவது பதவிகள்ல மாறுபாடுகள் இருக்குமா?
இந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரி சபை இதெல்லாமே டெல்லியில எங்களோட கட்சி முடிவு பண்ணும்.
மேம், தொடர் தோல்வியை காங்கிரஸ் சந்திக்க என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நன்றி. அதை காங்கிரஸ்காரங்க சுய பரிசோதனை பண்ணிக்கிறாங்க. மக்களை விட்டு வெகு தூரம் காங்கிரஸ் கட்சி சென்று விட்டது. இரண்டாவது, ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி, ஒரு குடும்பத்தின் கீழான ஆட்சி என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை இப்போ அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியின் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ளலாம். எப்பவுமே ஒரு குடும்பத்தை கையில ஆட்சியை கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு அது ஜனநாயகத்திற்கு விரோதமா இருக்குங்கிறது காங்கிரஸ் சிறந்த உதாரணம். இப்போது பீகாரிலேயும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும் நாங்க சொல்றோம். ஒரு குடும்பத்துக்கிட்ட அரசாங்கத்தை கொடுக்காதீங்க, ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாட்டை கொடுக்காதீங்க, அது நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு விரோதமானது அப்படிங்கறத நாங்க சொல்றோம்.
மேம், இதே மாஸ்டர் பிரசாந்த் கிஷோரை தமிழ்நாட்டுல சில கட்சிகள் மேடை ஏற்றக்கூடிய சூழ்நிலை நீங்க பார்த்திருப்பீங்க. மேடையில ஏற்றி
ஏங்க இங்க இருந்து கூட பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க, கஷ்டப்பட்டு எல்லாம் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
இல்லைங்க, பீகார்ல அவருக்கு தொடர் தோல்வி சந்திச்சிருக்கிறாரு.
நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி அவரை மேடையில் ஏற்றுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
யாருக்கு விவரம் இல்லைங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நன்றிங்க.